இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த மதுரையில திருப்புவனம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த திருப்புவனம் ஸ்ரீ புஷ்பவனநாதர் அந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு கதை. பொதுவாக ஒரு ஆலயத்துக்கு மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், விருட்சம், இந்த நாலுக்கும் ஒரு பெருமை இருக்கும். அந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஐதீகங்கள், ஒரு நம்பிக்கைகள் உண்டு நமது ஆலயங்கள்ல. அப்படி இந்த புஷ்பவனநாதர் ஆலயத்திற்கு முன்னால ஓடக்கூடிய கிருதுமால் நதி அப்படின்னு இருக்கு. இன்றைக்கு அதனுடைய பேரு வைகை நதி. பொதுவா ஒரு நதி வடக்கு நோக்கி திரும்பி திரும்ப கிழக்கு நோக்கி திரும்பும் போது அந்த இடத்துல நிச்சயமா ஒரு ஆலயம் இருக்கும். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி ஒரு நதி வந்து திரும்ப கிழக்கு நோக்கி திரும்புதுனாலே அந்த நதி ஒரு சக்தி வாய்ந்த நதின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த இடத்துல அந்த ஆலயம் இருந்திருக்கு. அந்த கிருதுமால் நதி அந்த ஆலயத்துக்கு முன்னால ஓடி இருந்திருக்கு. களக்காடுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த கேரளாவுக்கு பக்கத்துல முன்னால பழைய தமிழ்நாடு. அந்த களக்காட்டுல இருந்து ஒரு அந்தணர் அந்த காலத்துல அவருடைய தகப்பனார் இறந்து போயிடுறாரு. அவருடைய அஸ்தியை எடுத்துக்கிட்டு காசியில கொண்டு போய் அந்த அஸ்தியை கரைக்கணும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறாங்க. எப்பவுமே அந்த காலத்துல நடைப்பயணமா போகும்போது கொஞ்சம் வயசுல இதானவங்க வெயிட் எல்லாம் ரொம்ப தூக்க முடியாது, ரொம்ப கனமான வெயிட்டுக்கு ரொம்ப தூரம் கொண்டு போகணும்னா ஒரு கூலி ஆள் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஊர்ல களக்காட்டிலேயே அவருக்கு பக்கத்துல அருகாமையில் இருக்க ஒரு நம்பிக்கைக்கு உண்டான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவரையும் அழைச்சிக்கிட்டு இந்த அஸ்தியை வந்து கொண்டு போய் கங்கையில கரைக்கணும் அப்படின்றது அவருடைய திட்டம். அதுக்காக அந்த பயணப் பொருட்கள், அதாவது அந்த வரவருக்கு இவருக்கு அணியக்கூடிய உடைகள், பாத்திர பண்டங்கள், சில இடங்கள்ல அங்கே போய் அவங்களே உணவு கிடைக்கலன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் கொண்டு போவாங்க.
அப்படியே ரெண்டு பண்டல், ஒரு பக்கம் அரிசி பருப்பு காய்கறி இந்த பாத்திர பண்டங்கள் கொண்ட ஒரு மூட்டை, ஒரு பக்கம் துணிமணி, இந்த மாதிரி பொருட்கள் என்ன பயணத்துக்கு தேவையோ அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது ஒரு கழி மாதிரி ஒன்று வச்சு, ஒரு கம்பு, ஒரு மூங்கில் மாதிரி ஒரு தடி மாதிரி ஒரு கம்பு வச்சு ரெண்டு பக்கமும் அந்த இது தொங்கு பார்த்துருப்பீங்க, நிறையா எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி எடுத்துட்டு அங்கேருந்து வராங்க, மதுரைக்கு வராங்க. மதுரையில வந்த உடனே மாலை நேரம் ஆயிடுச்சு, அந்தி சாயும் நேரம் ஆனவுடனே எங்கேயாவது ஒரு இருட்டுல பயணம் பண்ண மாட்டாங்க. அந்த காலத்துல காடு கரைகளாக தானே இருந்துச்சு. திடீர்னு மழை வரும், ஆறுகள்லாம் ஒரு முறைப்படுத்தி இல்லை, திடீர்னு காற்றாற்று வெள்ளம் மாதிரி வரும். அதனாலேயே நிறைய நமக்கு சம்பிரதாயப்படியே அந்த சீசன்ஸை வந்து வகுத்து வச்சிருந்தாங்க. அப்ப அவர் வரும்போது அந்த திருப்புவனத்துக்கிட்ட வரும்போது, அந்த ஆலயத்துக்கிட்ட வரும்போது அந்த ஊர்ல கேட்குறாங்க, இந்த ஆலயத்தில் தங்கிக்கலாம், நீங்கள் போய் அங்கே தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு உங்கள் பயணத்தை தொடங்குங்க, கிருதுமால் நதியில் குளிச்சு முடிச்சு கிளம்புங்க, ஆலயத்திலேயே காலையில் உணவு கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சந்தோஷம், அங்கேயே தங்கிடுறாங்க அந்த ஆலயத்தில். இந்த சிவன் ஸ்தலம் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய புஷ்ப வனமாக இருந்திருக்கிறது, அங்கே இருக்காங்க. அந்த இரவு தங்கியாச்சு. இதுல என்னன்னா ஒரு சின்ன சூட்சுமம், அந்த அந்தணர் வந்து அந்த கலசத்தை அவர் மட்டும் அதை கையில கொண்டு வர்றாரு. அதை இந்த பொருட்களோடையும் வைக்கல, அதை அந்த வேலைக்காரட்டையும் கொடுக்கல, அந்த உதவியாளர்கிட்டையும். இவர் தான் கையில எடுத்துக்கிட்டே வர்றாரு. அவர் என்ன நினைச்சுட்டாரு அந்த உதவியாளர், இது வந்து இவர் போய் கங்கையில இவங்க அப்பாவுடைய அந்த அஸ்தியை கொண்டு போறாரு அப்படின்னு அவருக்கு தெரியாது, அவருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. அப்படியேதான் அவர் பொருளை அதை அவர் கையில கொண்டு வர்றாரு, சரி ரைட்டு கொண்டு வரட்டும் அப்படின்ட்டு இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செஞ்சுட்டு வர்றாரு, கேட்கல என்ன ஏதுன்னு. இப்ப காலையில விடியுது. இவர் எந்திரிச்ச உடனே இந்த அந்தணர் என்ன சொல்றாரு, நான் முதல்ல போய் அந்த காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு கிருதுமால் நதியில குளிச்சுட்டு காலையில அந்த சூரியோதயத்தை பார்த்துட்டு அந்த பூஜை அனுஷ்டானங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். நான் வந்த பிறகு நீங்கள் போங்க, நீங்கள் போய் எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஆலயத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பயணத்தை தொடருவோம் காசிக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் சரிங்க சாமி போயிட்டு வாங்கன்றார். உடனே இவர் அந்தணர் போறார். போன உடனே இந்த நபர் இருக்கார் இல்லையா, அந்த வேலைக்காரர், அவருக்கு திடீர்னு ஒரு பசிக்குது ரொம்ப.
அவர் எல்லாம் அந்த பாத்திர பண்டங்கள் எல்லாம் பார்க்குறாரு. ஒன்றும் உணவு எதுவும் இல்லை, எல்லாம் அரிசி பருப்பாக இருக்குது, இனிமேல் சமைச்சு சாப்பிடணும். அவர் இந்த ஒரு தனியாக ஒரு மண் கலசம் கொண்டு வந்திருந்தார் இல்லையா, அந்த அந்த அந்தணர் கையில் கொண்டு வந்தார்ல அவங்க அப்பாவோட அஸ்தி, அதை மூடி ஒரு துணியால் மூடி வச்சிருக்காரு, மூடி கட்டி வச்சிருக்காரு. இவருக்கு அது அஸ்தின்னு தெரியாது. இவர் அதை திறந்து பார்க்குறாரு. ஏதாவது பலகாரம் இருக்கும், எடுத்து சாப்பிட்டு சாமிகிட்ட நம்ம சொல்லிக்கிடுவோம், அப்புறம் சொல்லுவோம், திட்டுவாரு, வேற என்ன செய்ய, பசிக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் திறந்து பார்க்குறாரு. திறந்த உடனே உள்ள பூக்கள் இருக்கு, பயங்கரமா கமகமன்னு மணக்கக்கூடிய பூக்களா இருக்கு. அப்ப இவர் பார்த்தோன்னா, ஓ, காசியில ஏதோ பூஜை கீஜை பண்றதுக்காண்டி பூ கொண்டு போறாரு போல. ஏன்னா இவருக்கு தெரியாதே, அஸ்தி கொண்டு வந்திருக்காருன்றது தெரியாது. திரும்ப அதை மூடிட்டார். இது வேற அவர் வந்து திட்ட போறார், பூவை ஏன்னு தொட்டாருனாரு, அதனால அவருக்கு தெரியாமலே இருக்கட்டும், மூடிடுவோம், நம்ம ஒன்றும் வேற எதுவும் நினச்சி செஞ்சோம், இது இப்படி தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணுற பூன்னு எனக்கு தெரியாது, அதனால என்னை சுவாமி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை மூடிட்டார். அப்போ அவர் வர்றார், அந்த அந்தணர் குளிச்சுட்டு வர்றார். வந்த உடனே இந்த நபரை நீங்கள் போய் எல்லாம் உங்களோட வேலையை முடிச்சுட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணிட்டு காலையில் அந்த உட்கால பூஜை அதை பார்த்துட்டு அப்படியே கோவிலில் அன்னதானங்கள் இருக்குன்னு சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம், வெயிலுக்குள்ளே நம்ம ஒரு இடத்த போய் ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அனுப்பி விடுறார். இவரும் போயிட்டு இவரும் சிந்திச்சுக்கிட்டே போறாரு, என்னத்துக்கு பூவை கொண்டு போறாரு, இங்கேருந்து பூவை அங்கே வாங்க முடியாதா, காசியில் வாங்க முடியாதா, எடுக்க முடியாதா? அப்போல்லாம் கடை கிடையாது, பூ கடையெல்லாம் கிடையாது. இப்போ இந்த ஆலயத்துக்கு பக்கத்துலேயே புஷ்ப வனங்கள் இருக்கு இல்லையா, அந்த வனங்கள் வந்து ஆலயத்துக்கு சொந்தமான வனங்கள்ல புஷ்பங்கள் பூத்திருக்கும். அவங்க பாட்டுக்கு பறிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. வரவங்களும் அவங்க போய் பறிச்சுட்டு வந்து பண்ணிக்கலாம், விற்பனையெல்லாம் இருக்காது. இந்த பத்தி சூடம் இதெல்லாமே அன்னைக்கு வந்து வேற ஒரு வடிவத்துல வேற ஒரு விதமான இதாக தான் இருந்திருக்கு. பக்தி செலுத்தும் முறையே வேற மாதிரி இருந்திருக்கு. ஒரு வீட்டில் பசுமாடு இருக்குன்னா பசுமாடுக்கு அந்த பாலை உரைக்கு ஊற்றி, பாலை காய்ச்சி உரைக்கு ஊற்றி அதை வந்து தயிராக எடுத்து அதை கடைஞ்சி அதை வெண்ணெய் எடுத்து அதை நெய்யாக்கி அந்த நெய்யை கொண்டாந்து ஆலயத்துக்கு தீபமாக போடுவாங்க. அந்த பாலை அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க.
அந்த தயிர் அபிஷேகம் பிரதோஷ காலங்களில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது கொடுக்குறாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு, வீட்டு வீட்டுக்கு மாடு இருந்துச்சு. அப்போ இவர் வந்து அந்த வேலைக்காரர் போயிட்டு வராரு, ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்துட்டாரு. ரெண்டு பேரும் போய் பூஜை பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சாப்பிடலாம் அப்படின்ன உடனே அந்த இவங்க வெளியில ஒரு மண்டபம் இருக்கு. அதுக்குன்னு வெளியில எல்லாம் மண்டபங்கள் அந்த காலத்துல இருந்து தங்குறதுக்கு, மனுஷன் தங்குறதுக்குன்னு சில இடங்கள் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ ரோடு வழியாக போகும்போது சில இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த காலத்துல வந்து வச்சது இன்றைக்கும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. சுமை தாங்கின்னு இருக்கும். அந்த மாதிரி சுமைகள் தலைகளில் சுமந்துட்டு வரவங்களுக்கு ஆள் தனியாக வராங்கன்னா அவங்க பாட்டுக்கு தூக்கிட்டு போக முடியலைன்னா அங்கனக்குள்ளே அதை வச்சு திரும்ப கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திட்டு திரும்ப எடுத்து தலையை வச்சுட்டு நடப்பாங்க. அதுக்காண்டி நல்லா ஹைட்டாக வச்சுருப்பாங்க. அது பேர் சுமை தாங்கின்னு பேர். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் இவங்க ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணுறாங்க, திரும்ப வராங்க, அங்கே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப காசிக்கு போயாச்சு. 2 நாளோ 3 நாளோ அவங்க போய் சேர்ந்துட்டாங்க காசி. ரெண்டாவது அப்போ நடந்து தானே போக முடியும், நடந்தே போகிறாங்க. போய் காசியை போய் அடைஞ்சாச்சு. காசியில் போனோம்னா அது ஒரு அங்கே போய் தங்குறாங்க. காலையில் அதிகாலையில் அந்த கங்கை கரையில் இந்த அந்தணர் இந்த இவர்கிட்ட அந்த கூட வந்தார் இல்லையா, அந்த துணைக்கு வந்தார்ல, அவர்கிட்ட திரும்ப அந்த கலசத்தை ஒப்படைச்சிட்டு அந்த பொருட்களும் ஒப்படைச்சிட்டு, சரி நீங்கள் பார்த்துக்குங்க, நான் போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், வந்த உடனே பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வந்தார். வந்து உடனே என்ன பண்ணார், நான் போய் கொஞ்சம் பூஜைக்கு புஷ்பம் வாங்கிட்டு வந்துடுறேன்னாரு. அப்போ தான் இவருக்கு ஷாக் ஆகுது, இதில் புஷ்பம் கொண்டு வந்திருக்காரே, அப்புறம் இதுக்கு திரும்ப புஷ்பம் வாங்க போறேன்றாரு. சரி என்னன்னு போயிட்டு வரட்டும் அப்படின்னு அவர் போன பிறகு இவருக்கு ஒரு டவுட்டு, இவரே சந்தேகப்பட்டு அதை திறந்து பார்க்க பார்த்தா அஸ்தி. அந்த திருப்புவனத்துல பார்க்கும்போது புஷ்பம் இருந்தது, இங்க காசியில வந்து பார்க்கும்போது அஸ்தி இருக்கு. இவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. யாருக்கு? அந்த அசிஸ்டன்ட்டுக்கு. திரும்ப இருந்த மாதிரி மூடிட்டார். அவர் வராரு, அந்த புஷ்பம் வாங்கிட்டு வர்றாரு. வந்த உடனே இவர் வந்து சொல்றாரு, என்ன சாமி இதுல புஷ்பத்தை வச்சுக்கிட்டு போய் புஷ்பம் வாங்கிட்டு வரீங்கன்ன உடனே அவரு அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு, ஐயோ நம்ம மறைச்சதை கண்டுபிடிச்சிட்டாரு போல, சரி வந்தாச்சுல, காசிக்கு வந்தாச்சு, இனிமே உண்மையை சொல்லிடுவோம்.
தப்பா எடுத்துக்கிறாதீங்க, அங்கே சொன்னால் நீங்கள் வரீங்களோ வரமாட்டீங்களோன்னு எனக்கு டவுட் ஆயிடுச்சு, அதனால் மறைச்சிட்டேன். என்னோட அப்பாவோட அஸ்தியை தான் கொண்டு வந்தோம். இவருக்கு இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆகும். திரும்ப கேட்குறாரு, இப்போ நான் அங்கே பார்த்தது பொய்யா? நீங்கள் உண்மையை சொல்லுங்க சாமி. நம்ம முத முதல்ல அந்த களக்காட்டிலேருந்து வந்து மதுரையில் வந்து அந்த கிருதுமால் நதி ஓரமாக ஒரு சிவாலயத்தில் நைட்டு தங்கிட்டு காலையில் நீங்கள் போய் அந்த பழைக்கடன்கள்லாம் முடிக்க போனீங்கல்ல, அப்போ நான் கூட உங்ககிட்ட பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு. அப்போ நீங்கள் போயிட்டு வரும்போது நான் பசியில் இருந்தேன். அப்போ உள்ளே பார்த்தேன், எதுலேயும் வேறு எதுவும் சாப்பாடு கீப்பாடு எதுவும் இல்லை, பூராமே அரிசி பருப்பாக இருந்துச்சு. இனிமேல் நம்ம சமைச்சு அன்னைக்கு சாப்பிடலான்னு ரொம்ப பசியாக இருந்தது. சரி, இந்த கலசத்தில் ஏதோ பலகாரங்கள் வேறு கொண்டாடுவீங்க, எடுத்துக்கிட்டு அப்புறம் சொல்லிடலான்றதுக்காக நான் திறந்தேன். உள்ள புஷ்பங்கள் இருந்தது, மணக்கும் புஷ்பங்களை நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்ட்டார். இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. இப்போ யாருக்கு? இந்த அந்தணர். என்ன சொல்றீங்க, உண்மையை சொல்லுங்க, சும்மா பொய் சொல்லாதீங்க. நான் எடுத்துட்டு வந்தது எங்க அப்பாவோட அஸ்தி தான், நீங்க என்ன திடீர்னு புஷ்பம் இருந்ததுன்றீங்க? இல்லை சாமி, நான் சத்தியமா அந்த சிவன் மேல சத்தியமா சொல்றேன், அதுல புஷ்பம் இருந்தது, புஷ்பங்கள் இருந்துச்சு. நான் சரி காசியில் ஏதோ பூஜைக்கு சாமி கொண்டாந்துருக்காரு போல, இதை பார்த்தோம்னு சொன்னால் ஏதாவது சத்தம் போடுவார், பூஜைக்குன்றதுனால ஐதீகத்தை நான் உடைச்ச மாதிரி ஆயிடக்கூடாது, தப்பு நடந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு நான் மறைச்சிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டார். இவர் திரும்ப அவர்கிட்ட கேட்கிறார், சரிங்க அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பார்த்தேன்னு சொல்றீங்களே, புஷ்பம் இருந்ததா? ஆமா இருந்தது, சத்தியம். இவருக்கு ஷாக்காகி போய் அந்த கங்கை நதி கரையில நிற்கிறார். விறுவிறுன்னு கங்கைக்கு போய் ரெண்டு கையிலையும் தீர்த்தத்தை அள்ளிட்டு வந்து அந்த கலசத்தை சுற்றிலும் அப்படியே இந்த இது பண்ணுவோம் இல்லையா நைவேத்தியத்துக்கு, அந்த மாதிரி சுற்றுறார். சுற்றிட்டு இவர் காலில் விழுகிறார், அந்த வேலைக்கார காலில். அந்த சிவனே வந்து நீங்க சொல்லிட்டீங்க, நல்ல வேளை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நீங்க சொல்லலாம்னு இந்த உண்மையை மறைச்சிருந்தீங்கன்னா நான் எவ்வளவு பெரிய இது. சரி, காசிக்கு அப்பாவுடைய ஆசைப்படி அவருடைய அஸ்தியை கொண்டு வந்துட்டேன், ஆனால் அவருடைய உத்தரவு இங்கே தான் நடக்கணும்னு இருக்கு, நீங்கள் சொன்ன அந்த ஸ்தலத்துக்கே திரும்ப போவோம் அப்படின்னு அவரை அழைச்சிட்டு நேராக திரும்ப அங்கே வர்றார். இந்த திருப்புவனம் இந்த புஷ்பவனநாதர் ஆலயத்துக்கு முன்னால் வந்து அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி பார்த்தேன். ஆமாங்க, இது மாதிரி பல சம்பவங்கள் இதுக்கு முன்னால் இங்கே நடந்திருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த பித்ருஸ்தலம். நீங்கள் காசிக்கு போகணும்னு சங்கல்பம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது நான் அதை தடுத்து இங்கே பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாதுன்றதுனால நான் சொல்லலை. ஆனால் இது எனக்கே ஒரு நெகிழ்வாக இருக்கு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நான் கேள்விப்படலை அப்படின்னு சொல்லி அவரும் சிவன் காலில் விழுந்து வணங்குறாரு. இவர் எல்லாம் 3 பேரும் விழுந்து வணங்குறாங்க. அப்போ அதே மாதிரி இவர் அந்த நதியில குளிச்சுட்டு வந்து அந்த கலசத்தை திறந்தா திரும்ப உள்ள புஷ்பம் இருக்கு. நெகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டு கதறியா அவங்க அப்பாவையும் அந்த சிவபெருமானையும் நினைச்சு பண்ணி இந்த இவர் காலில் மீண்டும் ஒரு தடவை விழுந்து, இவ்வளோ பெரிய புண்ணியத்தை எனக்கு தேடி தந்திருக்கீங்க, என் தந்தையாருக்கு கரையேற்றமாகிறதுக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் செய்ய வேண்டிய கர்மாவை முறைப்படி செய்ய வச்சதுக்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லி அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழ, அப்புறம் அந்த இதை எடுத்து அந்த புஷ்பங்களை அந்த கிருதுமால் நதியில் விட்டாங்க. அந்த காலத்தில் அந்த நதி ரொம்ப சுத்தமாக ஓடி இருக்கு, மாதம் மும்மாறி பெஞ்சிருக்கு, பாண்டிய மன்னர்கள் வாழ்ந்த காலம். அந்த நதியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 பேரும் களக்காடு போய் சேர்ந்தாங்கன்றது ஒரு புராணம் அல்லது வரலாறு அல்லது செவி வழியாக கேட்ட கதை, எது வேணா வச்சுக்கோங்க, நம்பிக்கை தான். அதனால பொதுவா அந்த ஆலயம் திருப்புவனம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அது சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள வருது. அந்த எல்லையிலேருந்து சிவகங்கை மாவட்டம் ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே போய் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள அந்த நதி நுழைஞ்சி அப்படியே போய் ராமேஸ்வரத்துக்கிட்ட போய் அந்த கடல்ல நம்ம இந்திய அது என்ன சொல்றது வங்காள விரிகுடா அந்த பக்கம் தானே ராமேஸ்வரம் இருக்கு, பே ஆஃப் பெங்கால், அங்கே போய் இந்த நதி கலக்கும். அப்போ இந்த ஒரு சம்பவம்னால இது பெருசா பரவி அதன் பிறகு அந்த புஷ்பவனநாதர் ஆலயத்தின் முன்னே அந்த நதிக்கரையில் இன்றைக்கும் அமாவாசை தர்ப்பணங்கள், இது போன்ற மகாலய அமாவாசை தர்ப்பணங்கள் ரொம்ப விசேஷமாக அங்கே நடக்குது. இந்த நதிக்கரையிலேயே சிவன் கோயிலும் அங்கே தான். மிக சக்தி வாய்ந்த ஒரு பித்ருவுக்கு உண்டான ஸ்தலம் என்பதால் இந்த விஷயம் நமக்கு தெரியணுன்றதுனால சொன்னேன். வைகை நதி இன்னைக்கு முன்னால அது வந்து கிருதுமால் நதி என்று அழைக்கப்படுகிறது. என்ன கிருதுமால் நதி அப்படின்னா, கர்மாவை செய்வதற்கான ஒரு நதி இது. அந்த நதியினுடைய தென்கரை, அந்த தென்கரையில தான் தர்ப்பணங்கள் கொடுக்கணும். காரணம் என்ன? தெற்கு பக்கம் யமன் திசை அப்படின்னு சொல்றோம். அவங்கள கரையேற்றம் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த பிண்ட பிராப்தி என்பது செய்கிறாங்க. அந்த மாதிரி இதுல வந்து ஒரு முக்கிய நிகழ்வு இருக்கு. அதனாலதான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் பரமக்குடி KGP Arivazhagan. நன்றி, வணக்கம்.